بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை நாட்டங்களை அல்லாஹ் தஆலா ஹைரான முறையில் நிறைவேற்றி தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே குடும்பங்களிலே என்னென்ன வகையான கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள், நோய், நெருக்கடி, துன்பங்கள், துயரங்கள், கடன்களிலே சிக்கொண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான, நிம்மதியான, சந்தோஷமான, பரக்கத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத, ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை வாழ அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்லதை செய்வானாக. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையிலே நம்மை ஒரு குறுகிய கால வாழ்க்கைக்காக, ஒரு சொற்ப கால வாழ்க்கைக்காக அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். இந்த உலகத்திற்கு நாம் வாழ வரவில்லை, மாறாக ஒரு வாழ்க்கையை தயாரிப்பு செய்வதற்காக வந்திருக்கின்றோம். உண்மையான வாழ்க்கை என்பது ஆகிராவுடைய வாழ்க்கை தான். மௌத்துக்கு பிறகுதான் உண்மையான வாழ்க்கை. மௌத்துக்கு முன்னாடி ஒரு தயாரிப்பு. எப்படி வெளிநாட்டுக்கு நம்ம வெளிநாட்டுக்கு செல்வது நம்முடைய வாழ்க்கை இல்லை. வெளிநாட்டுக்கு சென்று ஊருக்கு, வீட்டுக்கு, குடும்பத்துக்கு தேவையான விஷயத்தை தேடிக்கொள்வதற்காக வெளிநாடு செல்கின்றோம். வெளிநாடு நமக்கு அசல் கிடையாது. இதே போன்று இந்த துன்யாவுடைய வாழ்க்கை நமக்கு அசல் கிடையாது. அசலான வாழ்க்கை மௌத்துக்கு பிறகு நிரந்தரமான வாழ்க்கை இருக்கின்றது. இது என்னுடைய சொந்த கருத்து இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆகிரா. யா அல்லாஹ், வாழ்க்கை என்பது இல்ல ஆகிராவுடைய வாழ்க்கையை தவிர, இது வாழ வந்த இடம் இல்லை. எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில லாபம், நஷ்டம், இன்பம், துன்பம், லாபம், வெற்றி, தோல்வி, நோய், ஆரோக்கியம் எல்லாம் கலந்து வரக்கூடிய வாழ்க்கை தான் இந்த துனியாவுடைய வாழ்க்கை. உண்மையான ஈமான்தாருடைய அழகு எது என்று சொன்னால், எனக்கென்று சொல்லி என்னுடைய ரப்பு எதை நாடுகின்றானோ, எதை தருகின்றானோ, விதியிலே எதை முடிவு செய்கின்றானோ அதை மனதார ஏற்று வாழ்வதுதான் ஈமான்தாரிகளின் அடையாளம். எது கிடைச்சிச்சோ அந்த நேரத்துல நல்லா இருக்கிறது, எது கிடைக்கலையோ கை நழுவி விட்டதோ அதை நினைத்து கை சேதப்படுவது இது ஈமான்தாரிகளின் அடையாளம் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கையில் எல்லாம் கலந்து வரும். குறிப்பாக யார் தங்களுடைய வாழ்க்கையை எளிய முறையிலே அதாவது நடுநிலையை கொண்டு போவார்களோ அவர்களை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையில் கை சேதப்படுவது ரொம்ப குறைவு. யார் ஆடம்பரத்திற்கு பழகிடுவார்களோ, மனதை விரும்பியதெல்லாம் வாங்கி பழகிடுவார்களோ அவர்களுடைய வாழ்க்கை ஒரு நெருக்கடியாக ஆகிவிடும். செல்வம் என்பது எப்போதும் ஒரே நிலைமையில் இருக்காது. எனவே நாம் காசு இருக்கின்றது, செல்வம் இருக்கின்றது என்பதற்காக செலவு செய்து விடாமல் என்னுடைய தேவை என்னது, எனக்கு அவசியம் என்ன என்பதை நாம் பழகிறோம் என்று சொன்னால் இருக்கும்போது செலவழித்து விடுவோம், இல்லாத போது கை சேதமாக ஆகிவிடும். எனவே சிக்கனமான முறையிலே வாழ்க்கையை பழகுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். யார் சிக்கனமாக வாழ வேண்டும் என்று நியத் வைப்பார்களோ பெரும்பாலும் அவர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படாது. நிர்பந்தமான நிலைமையை தவிர ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் அது வேறு விஷயம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, சென்ற வாரம் கடனை பற்றி, கடன் வாங்குவது கொடுப்பதை பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடராக இன்னும் சில விஷயங்கள் குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, Hadees இல் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடனுடைய விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்ற சில விஷயங்களை நாம் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கான அல்லாஹு மஅத் தாயின் ஹத்தா யக்தா தைனஹு. ஒரு மனிதன் கடன் வாங்குகின்றார் என்று சொன்னால் அவர் கடனை அடைக்கும் வரை அவருடன் அல்லாஹ் இருந்து கொண்டே இருப்பான். எப்போ என்று சொன்னால், ஒரு மனிதன் அவசிய தேவைக்காக கடன் வாங்குகின்றார், திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே கடன் வாங்குவார் என்று சொன்னால் அவர் கடனை அடைக்கும் வரை அவருடன் அல்லாஹ் இருந்து கொண்டே இருக்கின்றான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ஒரு உதவிக்கு ஒரு நிபந்தனை ஒன்று இருக்கின்றது. அவர் வாங்கிய கடன் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயத்தில் கடனை வாங்காமல் இருந்திருந்தார், அல்லாஹுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தில் கடனை வாங்கிவிட்டார் என்று சொன்னால் அதிலே அல்லாஹ்வுடைய உதவி இருக்காது. ஒரு மனிதன் கடன் வாங்குகின்றார், இந்த வாங்கிய கடன் இது அல்லாஹுக்கு விருப்பமான விஷயமாக இருந்தால் சத்தியமாக அவருக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டே இருப்பான். எதுவரை? கடனை அடைக்கும் வரை. ஒன்று, கடனை அடைக்கக்கூடிய வழியை ஏற்படுத்துவான். அப்படியே ஒரு கால் கடனை அடைக்க முடியாமல் மரணித்து விட்டால் நாளை கியாமத்துடைய நாளையிலே அவருக்கு அல்லாஹ் அவருக்கு உதவி செய்வான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, கடன் வாங்குகிறோம் என்று சொன்னால் ரொம்ப யோசனை பண்ணி யோசனை பண்ணி ரொம்ப சிந்தனை செய்து என்னால் அடைக்க முடியுமா முதலாவது பார்க்க வேண்டும். நான் வாங்கக்கூடிய கடனை என்னால் அடைக்க முடியுமா? இரண்டாவது பார்க்க வேண்டும், நான் வாங்குவது ரொம்ப அவசியமா?
என்று யோசனை செய்து நாம் வாங்க வேண்டும். அப்படி ஒரு கால் கடன் வாங்கினோம், ஒரு நல்ல ஒரு மனிதர் வசதி உள்ளவர் கடனை கொடுத்தார் என்று சொன்னால் திருப்பி கொடுக்கும் பொழுது சும்மா கொடுத்து விடாமல் இரண்டு விஷயத்தை மனதில் வைக்க வேண்டும். ஒன்றாவது அவருக்காக Dua செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியிடம் 40,000 கடனாக வாங்கியிருந்தார்கள். அது 40,000 தீனாரோ தீர்ஹமோ வேறு ஏதோ 40,000 கடனாக வாங்கியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு திருப்பி கொடுக்கும் பொழுது ஒரு Dua செய்தார்கள். பாரக்கல்லாஹு ஃபீ அஹ்லிக வ மாலிக. அல்லாஹ் தஆலா நீங்கள் கொடுத்த இந்த செல்வத்திலும் உங்களுக்கு இருக்கிற குழந்தைகளிலும் குடும்பத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. கடனை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கும் பொழுது இந்த Dua ஓதுறது சுன்னத். எல்லாம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிறோம். பாரக்கல்லாஹு ஃபீ அஹ்லிக வ மாலிக. அல்லாஹ் தஆலா உமது செல்வத்திலும் உமது குடும்பத்திலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. இரண்டாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரிடம் ஒரு ஒட்டகத்தை கடனாக வாங்கியிருந்தார்கள். இரண்டாவது கடனை திருப்பி கொடுக்கும் பொழுது கடன் வாங்குபவரிலே சிறந்தவர் என்று சொல்லக்கூடிய விதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வாங்கும் பொழுது எந்த முறையிலே வாங்கினாரோ அதை விட ஒரு தரத்தை கூடுதலாக சிறந்ததை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள். ஒரு ஒட்டகத்தை கடனாக வாங்கினார்கள். திருப்பி கொடுக்கும் பொழுது அதே தரத்தில் உள்ள ஒட்டகத்தை கொடுக்காமல் அதை விட மேல் தரத்தில் உள்ள ஒட்டகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி கொடுத்தார்கள். கொடுக்கக்கூடியவர் கண்டிஷன் வைத்தால் வட்டியாக மாறிவிடும். கடனை கொடுக்கின்றார், அவர் கண்டிஷன் வைக்கின்றார், நான் உனக்கு 1 லட்சம் ரூபாய் தர்றேன், நீ எனக்கு திருப்பி தரும்போது 1,10,000 தர வேண்டும் என்று சொன்னால் இது வட்டி, இது ஹராம். கொடுப்பவர் எதுவும் சொல்லவில்லை, வாங்குபவர் நமக்கு ஒரு பெரிய ஒரு முக்கியமான நேரத்தில் உதவி செஞ்சாரு, நல்ல ஒரு உதவி செஞ்சிட்டாரு, அதனால நம்ம அவருக்கு எக்ஸ்ட்ரா நம்ம சந்தோஷமா மனமாற கொடுக்கிறது, வாங்குறவர் கொடுக்கிறாரு, இது அல்ஹம்துலில்லாஹ் சிறந்தது. இப்படி செய்யணும். வாங்கும் போது எவ்வளவு வாங்கணுமோ அதே அளவுக்கு கொடுக்காம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கிறது சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறான். மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், கவனமாக மனதிலே பதிய வைக்க வேண்டும். இது கொடுக்கக்கூடியவர் கண்டிஷன் வைத்தால் அது வட்டியாக மாறிவிடும், அது ஹராம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சஹாபாக்கள் ஜனாசா அடக்கக்கூடிய இடத்திலே அப்படியே நெத்தியிலே கையை வைத்து வானத்தை பார்த்து கொண்டே இருந்தார்கள். சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அவர்கள் பார்த்து சிந்தனை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் முழுக்க நபி ஸல்லல்லாஹு யாரிடமும் பேசல. அடுத்த நாள் ஒரு சஹாபி போய் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் நீங்க ஒரு பதஷ்ட நிலைமையில் இருக்கிறீங்க, எதையோ சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறீங்க, என்ன ஆயிருச்சு? சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமான விஷயம், ஆச்சரியமான விஷயம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை இறங்குகின்றது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எது விஷயமாக ஆச்சரியமான விஷயம் இறங்கிவிட்டது? ஆல ஃபித்தைன், கடன் விஷயமாக ஆச்சரியமான ஒரு விஷயம் இறங்கி இருக்கிறது. அப்படி என்ன யா ரசூலல்லாஹ் அல்லாஹ் இறக்கி விட்டான் என்று சஹாபாக்கள் கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின், இந்த முஹம்மதுடைய உயிர் எவன் கைவசத்தில் இருக்கின்றதோ அந்த பரிசுத்த நாயகன் மீது சத்தியமாக, நபி ஸல்லல்லாஹு சத்தியம் பண்ணி சொன்னாங்க, என்னுடைய உயிர் எவன் வசம் இருக்கின்றதோ அந்த பரிசுத்த நாயகன் மீது சத்தியமாக, லவ் அன்ன ரஜுலன் குதில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆஷ சும்ம குதில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆஷ, ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்றான், குத்தப்பட்டு வெட்டுப்பட்டு ஷஹீதானான், மீண்டும் உயிர் கொடுத்து அல்லாஹ் எழுப்பினான், மீண்டும் யுத்தத்துக்கு போனான், மீண்டும் ஷஹீதானான், மீண்டும் இப்படி நபி ஸல்லல்லாஹு 2-3 தடவை சொல்லிவிட்டு, இவர் இவ்வளவு தியாகங்கள் செய்திருந்தாலும் தன்னுடைய உயிரையே அல்லாஹ்வுக்கு அர்ப்பணம் செய்திருந்தாலும் சொன்னாங்க, மா தஹல, அதாவது இவருக்கு கடன் மட்டும் இருக்கும் என்று சொன்னால் மா தஹல ஜன்னத்தன் ஹத்தா யுக்தா அலைஹி, அவன் அந்த கடனை அடைக்கும் வரை அவ்வளோ பெரிய ஷஹீத் வீர தியாகி, ஒரு தடவை இல்ல, 2 தடவை இல்ல, ஷஹீதானாரு, உயிர் கொடுத்து வந்தாரு, மீண்டும் ஷஹீதானாரு, மீண்டும் உயிர் பெற்று வந்தாரு, மீண்டும் ஷஹீதானாரு. இவ்வளோ அவர் இத்தனை தடவை இறந்திருந்தாலும் கடன் உள்ள நிலைமையில் மரணித்து விட்டால் அவர் ஒருபோதும் சுவனத்தில் உள்ளே நுழைய முடியாது என்று நபி சொன்னார்கள். ஆச்சரியமாக சொன்னார்கள். எனவே கடன் உள்ள நிலைமையில் யாருக்கும் மௌத்து வந்துவிடக் கூடாது. நாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருக்கும் போது 2 சஜிதாக்களுக்கு மத்தியில் இருந்து Dua கேட்பார்கள். Dua ஓதுவது சுன்னத்து. மேலும் சொன்னார்கள், ஒரு துஆவை சொல்லிக் கொடுத்து விட்டு அவர்களும் ஓதுவார்கள், மேலும் பிறருக்கும் நீங்களும் மனப்பாடம் செய்து ஓதுங்கள் என்று ஒரு துஆவை சொல்லிக் கொடுத்தார்கள். அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸமி வல் மக்ரம். சிறிய Dua. எப்போ 2 சஜிதாக்களுக்கு மத்தியில நாம் உட்கார்கிறோமே, 2 சஜிதாக்களுக்கு மத்தியில உட்காரக்கூடிய அந்த அமர்விலே இந்த துஆவை ஓதுவது சுன்னத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கின்றார்கள். சிறிய Dua, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, இதுவரை நமக்கு தெரிஞ்சதுதான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஅஸம் வல் மக்ரம். யா அல்லாஹ், என்னை பாவத்தை விட்டும் பாதுகாப்பாயாக, கடன் வாங்குவதை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக. Dua செய்து கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், கடன் வாங்குற நிலைமைக்கு என்னை ஆளாக்கி விடாதே, கடன் வாங்கி நான் வாழ வேண்டும் என்ற நிலைமைக்கு என்னை தள்ளி விடாதே. யாருக்கு இதுவரை கடன் வாங்குற பழக்கம் இல்லையோ, நான் சென்ற வாரமும் சொன்னேன், அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்து இந்த நிலைமையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இது பெரிய நிஅமத். யார் கடன் வாங்கி விட்டார்களோ எப்படியாவது 24 மணி நேரமும் எப்படி நான் அடைப்பது, எப்படியாச்சும் சீக்கிரமா செலவு செய்வோம், ஒரு ட்ரெஸ் வாங்க போறோமா அதுல காசை குறைப்போம், ஒரு பொருள் வாங்க போறோமா அதுல காசை குறைப்போம். உலமாக்கள் சொல்றாங்க, கடன் பட்ட நிலைமையில டூரிஸ்ட் போறது கூட அவருக்கு தடுக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மேல்மிச்சமான ஒரு அமல், ஃபர்லான அமல். கடன் உள்ள நிலைமையில ஷஹீதுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று சொன்னால், இவரு சில பேர் இருக்கிறாங்க, அல்லாஹ் மன்னிக்கணும், கடன் பல லட்சம் இருக்கின்றது, சுதந்திரமா உல்லாசமா வாழ்றாங்க, விரும்பின முறையில உணவு உண்றாங்க, விரும்பின முறையில வீடு கட்டுறாங்க, விரும்பின முறையில டூரிஸ்ட் போறாங்க. இது தடுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது கடனை அடைத்து விட வேண்டும், அப்பொழுதுதான் உள்ள நிம்மதி பெற வேண்டும். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். சில பேர் கடனை வாங்கிடுறாங்க, வாங்கினவரே கொஞ்சம் பவர் உள்ள மனுஷனா இருப்பாரு, கொடுத்தவர் கொஞ்சம் பவர் குறைவான மனுஷனா இருப்பாரு, கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, இவருக்கு ஒரு பவரை தன்னுடைய பவரை காண்பிச்சு உன்னால அவர் கேட்டு கேட்டு பார்க்கிறாரு, கொடுத்தவரு திருப்பி கொடுக்கிறது இல்லை. உன்னால முடியுமா? நீ முடிஞ்சா என்கிட்ட எடுத்துக்க பார்ப்போம், நீ முடிஞ்சா என்கிட்ட வாங்கிட்டு பார்ப்போம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. அதே போன்று கடன் வாங்குபவர்கள் ரொம்ப யோசனை பண்ணி வாங்கணும், அதற்கு சாட்சி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சென்ற வாரம் கூட சொன்னோம், கடன் வாங்குறவங்க கடனை அவசியம் எழுதி வச்சுக் கொள்ளுங்க, மறந்து விடாதீங்க, மறந்துடாதீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க வாங்குற கடன் சின்ன கடனா இருக்கட்டும் பெரிய கடனா இருக்கட்டும் எழுதி வச்சுக் கொள்ளுங்க. அது எழுதுனதோட மட்டும் அல்லாமல் சாட்சியும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பனி இஸ்ராயல்கள்ல புகாரி ஷரீஃப்ல வரக்கூடிய சஹீஹான Hadees நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரி ஷரீஃப்ல ஒரு Hadees பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பனி இஸ்ராயல்ல ஒரு மனிதர் இன்னொரு செல்வந்தரான மனிதரிடம் சென்று என்ன கேட்கின்றார்? ஒரு எனக்கு 1000 தீனார் கடன் கொடுங்கள் என்று கேட்கின்றார். 1000 தீனார் என்று சொன்னால் அந்த நேரத்தில், அதாவது அந்த நேரத்தில் உள்ள கணக்கை வச்சு இப்பொழுது சொல்றாங்க, 4 கிராம் சேர்ந்தது ஒரு தீனார். ஏறத்தாழ 3 கோடி 4 கோடி அளவுக்குள்ள ஒரு பெரிய ஒரு தொகையை பனி இஸ்ராயலோட ஒரு மனிதர் கடன் கேட்கிறார். என்னுடைய சொந்த சம்பவம் இல்லை, புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய Hadees. அவர் கேட்கின்றார், அவர் உடனே கடனை கொடுக்கக்கூடியவர். அவர் கேட்கின்றார், உங்களுக்கு பொறுப்புதாரி யார்? நீங்க இறந்துட்டா யார் பொறுப்பு? அவர் சொன்னாரு, கஃபா பில்லாஹி, அதாவது அல்லாஹ் தஆலா எனக்கு போதுமானவன். வ கஃபா பில்லாஹி வக்கீலா, அல்லாஹ் எனக்கு பொறுப்பாளி. சரி, பொறுப்பாளி அல்லாஹ்னு சொல்லிட்டீங்க, யாராச்சும் சாட்சி கொண்டு வாங்க. வ கஃபா பில்லாஹி ஷஹீதா, அல்லாஹ்வே சாட்சியை வைத்து அல்லாஹ்வே பொறுப்பாக்கி நான் கடனை வாங்கிடுறேன். இவருக்கு அதுக்கு மேல வாயை திறக்க முடியல. அல்லாஹ் சொல்லிவிட்டார், 1000 தீனாரை கொடுத்து விட்டார். கொடுத்து விட்டு ஒரு காலத்தை அவகாசத்தை நிர்ணயித்து அவர் சென்று விட்டார். கொஞ்ச காலம் கழிந்து விட்டது. எந்த காலத்தை அவர் குறிப்பிட்டாரோ அந்த காலம் முடிந்து விட்டது. இந்த மனிதர் என்ன செய்கின்றார்? 1000 இவருக்கு வசதி வந்து விட்டது. 1000 தீனாரை எடுத்துக்கொண்டு கடலோரத்திற்கு சென்று விட்டார். கடல் பயணமாக தான் அது போக வேண்டும். கடல் ஓரத்தில் நின்று வாகனங்கள் ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றார். பார்த்து பார்த்து எதிர்பார்த்து செல்லக்கூடிய வசதி கிடைக்கவில்லை. உடனே பார்க்கின்றார், நான் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து வாங்கினேன், நான் ஏமாத்தினதை போன்று ஆகிவிடக் கூடாது என்று யோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு படக கப்பல், நான் சொல்றது பார்த்தா நான் எடிட் பண்ணி ஒரு கதையை சொல்ற மாதிரி தெரியும். அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகின்றேன், புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய Hadees நம்ப மறுத்தால் நபியுடைய வாக்கை பொய்யாக்கிற மாதிரி ஆகிவிடும். அவர் உடனே படகை எடுக்கின்றார். அந்த படகை உடைத்தார். அதிலே 1000 தீனாரை வைத்தார். ஒரு கடிதத்தை எழுதுகின்றார். அவர் எழுதின எழுத்தும் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. யா அல்லாஹ், நான் ஒரு மனிதரிடம் 1000 தீனாரை கடனாக வாங்கினேன், உன்னை சாட்சியாக வைத்தேன், உன்னை பொறுப்புதாரியாக ஆக்கி வைத்தேன். இப்பொழுது நான் கடலோரத்துக்கு வந்துவிட்டேன். அவரிடம் சென்று கொடுப்பதற்கு வாகன வசதி இல்லை யா அல்லாஹ், எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை யா அல்லாஹ். நான் உன்னை சாட்சியாக வைத்து உன்னை நம்பி இந்த 1000 தீனாரை நான் அவருக்கு அனுப்புகின்றேன் யா அல்லாஹ், இது அவரிடம் கொண்டு சேர்ப்பது உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லி அந்த கடிதத்தை எழுதி 1000 தீனாரில் வச்சு அந்த மரப்பலகையை கட்டிவிட்டு கடல்ல தூக்கி வீசுறாரு. சுபஹானல்லாஹ், கடனை கொடுத்த மனிதர் அவர் இந்த சைடு தான் வருவார்னு சொல்லி கடல் ஓரத்துல அந்த குறிப்பிட்ட தேதி, இந்த காலகட்டத்தில் போன் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, தகவல் கொடுப்போம். அந்த காலகட்டத்தில் என்ன இருந்துச்சு? கடல் ஓரத்துல வந்து நிக்கிறாரு. வருவாரு வருவாரு வருவாருன்னு பார்த்தா வரவே இல்லை. காலையில நிக்கிறாரு, மாலையில நிக்கிறாரு. கடைசி அவருக்கு ஒரு சிரமம் வந்து விட்டது. நம்முடைய வீட்டுக்கு சமையல் சமைப்பதற்கு விறகு தேவைப்படுகின்றது. சரி, கடைசி பட்சமாக இந்த கடலிலே வரக்கூடிய இந்த மரப்படகை எடுப்போம் என்று எடுத்து வீட்டுக்கு சென்று அந்த மரப்படகையை வைத்து கோடாரியை வைத்து உடைக்கின்றார். அது இரண்டாக பிளந்தது. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், கற்பனை கதை அல்ல, கற்பனை கதை அல்ல. புகாரி ஷரீஃப் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட Hadees கிதாபு அதில் வருகின்றது. அவர் உடைத்தார், 1000 தீனார் இருந்தது, அதிலே ஒரு பேப்பரும் இருந்தது. அதை எடுத்து அவர் எழுதின மாதிரி பெற்றுக்கொண்டார். ஆனால் கடனை கொடுத்தவர் அவருடைய மனம் இன்னும் சாந்தி வரவில்லை. என்ன ஆகிவிட்டது? போய் சேர்ந்திருக்குமா, இல்ல கடலிலே மூழ்கி இருக்குமா, அல்லது வேறு யாருக்காவது சென்றிருக்குமா? இன்னும் செல்வம் அதிகமாகிவிட்டது. கொஞ்ச காலம் கழித்து 1000 தீனாரை மீண்டும் எடுத்துக்கொண்டு அவருக்கு வாகன வசதி கிடைத்து விட்டது. சென்று அந்த ஊருக்கு சென்று அந்த மனிதரை சந்தித்தார். சந்தித்து, நான் உங்களிடம் 1000 தீனாரை வாங்கியிருந்தேன், என்னால் கொடுக்க முடியவில்லை, நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன், அல்லாஹ் தஆலா உங்க சார்பா எனக்கு கடனை அடைத்து விட்டான், எனக்கு நீங்கள் தர வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் சொல்லிவிட்டார். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உண்மையான நம்பிக்கையோட கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே எவ்வளோ யார் வாங்கினாலும் அல்லாஹ் கொடுக்க உதவி செய்வான். இன்றைய கணக்குப்படி 1000 தீனார்டா உலமாக்கட்ட கணக்கு கேட்ட வகையில சொன்னாங்க, சுமார் 3 கோடி. இன்னைக்கு யார் கொடுப்பா? கொடுத்துருவோம் முதல்ல. அப்படியே கொடுத்தாலும் எப்படி அவரை போட்டு நம்ம டார்ச்சர் பண்ணுவோம். ஆனா அந்த மனிதர் நம்பிக்கை வச்சாரு கொடுப்பண்டு அல்லாஹ் அவருக்கு கொடுக்க உதவி செய்தான். எனவே கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியிடம் ஒரு கடனை வாங்கியிருந்தார்கள். கடனை வாங்கியது கொஞ்ச காலம் வருவதற்கு முன்னாடி அவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முரட்டுத்தனமான முறையிலே, நபியே நீங்க வாங்கின கடனை ஒழுங்கா கொடுக்குறீங்களா இல்லையான்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சஹாபாக்கள் பக்கத்துல நின்றாங்க. நின்ற உடனே அவங்கள தடுக்க பார்த்தாங்க. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தஅவுஹு தஅவுஹு, அவரை தடுக்காதீங்க, அவரை அப்படியே விட்டுருங்க. ஃபஇன்ன லி ஸாஹிபில் ஹக்கி மகாலா, கடன் வாங்கினவரே அவருக்கு உரிமை இருக்கின்றது, கேட்பதற்கு அவருக்கு தகுதி இருக்கின்றது, அவருடைய பணம், அதைத்தான் அவர் கேட்கின்றார், அவருக்கு உரிமை இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு அழகான முறையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்திருக்கிறாங்க பாருங்க. அந்த சஹாபாக்கிட்ட சொன்னாங்க, அவருக்கு சொல்லுங்க, நீங்க தோழரே, நீங்க கேட்கிறது கேட்கிறீங்க, நளினமான முறையில கேளுங்க, அந்த காலம் வந்ததற்கு பிறகு கேளுங்க அப்படின்னாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தோழர்களே நீங்க எனக்கு சொல்லுங்க, நபியே நீங்க கடனை உரிய நேரத்துல சரியான முறையில திருப்பி கொடுத்துருங்க என்று சொல்லி அந்த சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அழகான முறையில இவங்க தான் கடனை வாங்கி இருக்கிறாங்க, அவருக்கு ரைட்ஸ் இருக்கின்றது அவருடைய பணத்தை கேட்பதற்கு. கேட்பதிலும் கடினத்தை கையாள விடாமல் நளினமான முறையிலே கண்ணியமான முறையிலே கையாள வேண்டும். சரி, அப்படியே கடனை கொடுத்து விட்டோம், அவர் நல்ல நீயத்தில் தான் வாங்கினார், திருப்பி கொடுக்க வேண்டும், இந்த காலத்தில் கொடுத்து என்ற நல்ல எண்ணத்தில் வாங்கிறார். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சூரத்துல் பகராவிலே அநேகமாக 280வது ஆயத் என்று நினைக்கின்றேன். அந்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வ இன் கான து உஸ்ரத்தின் ஃபனதிரத்துன் இலா மைஸரா. ஒருவர் கடன் வாங்கி இருந்தார், ஆனால் கடன் வாங்கினவர் அவருக்கு கொஞ்சம் சிரமம் வந்து விட்டது, அவர் கஷ்டப்படுகின்றார், உண்மையிலே தெரிகின்றது அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால், யார் கடன் கொடுத்தார்களோ அவர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் காத்திருங்க, அவருக்கு அந்த எதுவரை அதாவது மைசரா, அவருக்கு அந்த வசதி வர்ற வரை கொஞ்சம் நீங்க சபர் செய்யுங்க, கொஞ்சம் நீங்க பொறுமையா இருங்க. இன்னொரு Hadees இலே வருகின்றது, சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதரை கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் தஆலா கேட்பானாம், அடியானே, அவர் அதிகமாக பாவம் செஞ்சவர், சரியான நல்ல அமல்கள் செய்யாதவர். இந்த விஷயத்தை நல்ல கவனமாக கேளுங்க. அல்லாஹ் யாருக்கு இந்த மனதிலே பதிய வைத்து விட்டானோ அல்லாஹ் பெரிய செயல்களை அல்லாஹ் கொடுப்பான். ஒரு மனிதர் அவர் நல்ல அமல்கள் செய்யவில்லை, அவர் அதிகமாக பாவங்கள் செய்தவர், அவர் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் சென்று விட்டார். அல்லாஹ் அந்த அடியானை சந்தித்து கேட்பானாம், ஓ என்னுடைய அடியானே, உன் வாழ்க்கை, அவர் நினைப்பாரு, நான் எந்த அமலும் செய்யல, நமக்கு நரகம் தான் இன்னைக்கு, நம்முடைய முடிவு தவறான முடிவு தான் வரப்போகுதுன்னு சொல்லி கவலையோடு இருப்பாரு. அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய அடியானே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் நல்ல அமல்கள் செய்திருக்கிறாயா? அவர் சொல்லுவார், யா அல்லாஹ், நான் பெரிய எந்த நல்ல அமல்களும் செய்யல யா அல்லாஹ். இல்ல நீ கொஞ்சம் யோசனை செய்து பாரு. இல்ல யா அல்லாஹ், என்கிட்ட எந்த நல்ல அமலும் இல்லை, நீ நல்ல யோசனை செய்து பாரு என்று சொன்னவுடன் அவர் சொல்லுவாராம், யா அல்லாஹ், உலகத்துல வாழும் பொழுது என்கிட்ட ஒரு தன்மை இருந்துச்சு, என்கிட்ட ஒரு தன்மை இருந்துச்சு. என்ன தன்மைன்னு சொன்னா, நீ எனக்கு செல்வத்தை தந்திருந்தா, எனக்கு நீ வசதியை தந்திருந்தா, நான் என்ன செய்வேன்னு சொன்னா, கேட்கக்கூடிய மக்களுக்கு கடனை கொடுப்பேன், கேட்கக்கூடிய தேவையுடைய மக்களுக்கு நான் கடனை கொடுப்பேன். கொடுத்துட்டு நான் எல்லோருடையும் ஒரே மாதிரி நடக்க மாட்டேன், ஒவ்வொரு நபரோட ஒவ்வொரு விதமா நடப்பேன். அப்படின்னா என்ன, யாரு வசதி படைத்தவர், செல்வாக்குள்ளவர், கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைன்னு கடனை வாங்கியிருக்கிறாரு, நான் அவருக்கு கொஞ்சம் அவகாசம் கூட்டி கொடுப்பேன். அவர் ஒரு மாசம்னு சொன்னாரு, ஒரு மாசத்துல தர முடியல, நான் என்ன செய்வேன், நான் கொஞ்சம் பரவாயில்ல இன்னொரு மாசம் எடுத்துக்கிறேங்க, இன்னொரு 2 மாசம் எடுத்துக்கிறேங்க, இப்படின்னா கால அவகாசத்தை நான் கொடுப்பேன். யா அல்லாஹ், வாங்கினவரே ஏழையாக இருந்தா அதிலும் நான் ரெண்டு வகையாக பார்ப்பேன். வசதி குறைவானவருக்கு கடனை கொடுத்திருந்தா நான் ரெண்டு வகையாக நடந்து கொள்வேன். ஒண்ணு கொஞ்சம் ஓரளவுக்கு நடுத்தரமானவாதின்னு சொன்னா 50,000 வாங்கியிருந்தா பாதியை மன்னிச்சிருவேன், எனக்கு நீ திருப்பி தரும் பொழுது 25,000 தந்தா போதும், நான் பாதியை மன்னிச்சிருவேன். இல்ல கடனை வாங்கினவரு ரொம்ப கஷ்டம் உள்ளவர்னு சொன்னா நான் சொல்லுவேன், நீ எனக்கு திருப்பி பணமே தர வேணாம், நீயே வச்சுக்கன்னு நான் சொல்லிடுவேன். அல்லாஹ் சொல்லுவான் அந்த அடியானை பார்த்து, உனக்கே இவ்வளவு வாரி வழங்கும் வள்ளலாக நீ காட்டுகின்றாயா, என்னுடைய வள்ளலை நான் காட்டுகிறேன் என்று சொல்லி இவர் அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லிடுவான். எந்த நல்ல அமல்களும் செய்யல, அவர்கிட்ட இருந்த குணம் ஏழைகளுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி செய்வாரே, அதை திருப்பி வாங்கும் பொழுது நல்ல முறையில் நடந்து கொள்வாரே. எனவே கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடன் விஷயமாக இன்னும் ஒரு Hadees ஐ சொன்னார்கள். ஒரு மனிதர் கடன் கொடுக்கின்றார், ஒரு மனிதருக்கு கடன் கொடுக்கின்றார். உதாரணமாக ஒரு மாச தவணை 1 லட்சம் ரூபாய். இப்போ ஒரு மாசம் தவணை வந்துருச்சு, இவர் போய் கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குது, நான் தந்தேன் எனக்கு திருப்பி கொடுங்க அனுமதி இருக்குது. ஆனா சிறந்தது என்ன, யாரு வாங்கினாரோ ஒரு மாசத்துல கொடுத்துடணும். அப்படி கொடுக்க முடியல என்று சொன்னா அவரே முந்திக்கிட்டு ஒரு மாசம் சொன்னேன், கொஞ்சம் எனக்கு டிலே ஆகுது, கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் தந்து முந்திக்கிறோம். அல்லது என்ன செய்யறாரு கேட்கும் போது இவர் என்ன சொல்றாரு, இல்ல எனக்கு இன்னொரு அவகாசம் கொடுங்கன்னு கேட்டா சரி இன்னொரு 15 நாள் வச்சுக்கிறேங்க. சுபஹானல்லாஹ், இந்த 1 லட்சம் ரூபாய் வாங்கினாரு, ஒரு மாசம் தவணையில வாங்கினாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எத்தனை நாட்கள் அவகாசம் கொடுப்பாரோ ஒவ்வொரு நாளும் அவர் எவ்வளவு கொடுத்தாரோ அவ்வளவு சதக்கா கொடுத்த நன்மை அல்லாஹ் அவருக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். உதாரணமா 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாரு, 15 நாள் அவகாசம் சொன்னாரு, 16வது நாள் கொடுத்துட்டாரு, 15 லட்சம் ரூபாய் பணமும் திருப்பி வந்துடும். 15 லட்சம் ரூபாய் சதக்கா கொடுத்த நன்மை. 15 நாள் கொடுத்தவரு ஒரு மாசம் கொடுக்கிறாரு, 30 லட்சம் ரூபாய் சதக்கா கொடுத்த நன்மை, 1 லட்சம் ரூபாய் திரும்பி வந்துடும். எவ்வளவு நாள் அவகாசம் கொடுப்பாரோ ஒவ்வொரு நாளும் அவர் கொடுத்த அமௌண்ட் சதக்காவ நன்மையாக ஏறிக்கொண்டே இருக்கும். எனவே ரெண்டு நபர்களுக்கு இங்க நம்ம சொல்லிட்டோம், வாங்குறவங்களுடைய குணம் எப்படி இருக்க வேண்டும், கொடுக்கிறவங்களுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, ரெண்டு விஷயம் இருக்கின்றது. யாரு கடனை வாங்கிட்டோமோ அவங்க எப்படியாச்சும் அடைக்கிறதுக்காக சிக்கனமான முறையை கையாளுங்க. கல்யாணத்தை சிம்பிளா முடிங்க, வீடு கட்டுறதை எளிதமான முறை, தேவையான அளவுக்கு கட்டுங்க. வாகன வசதி எது அவசியமோ, எந்த வாகனம் போதுமோ அது வாங்கினா போதும். பேருக்காக, புகழுக்காக, புகழ்ச்சிக்காக வாங்கி கடனாலேயே போறது நிம்மதி இல்லை. அதனால நாம நியத்து வைப்போம், யாரு கடன் வாங்கலையோ இனிமே நான் வாங்க மாட்டேன் நியத்து வைப்போம். யாரு வாங்கி விட்டோமோ சீக்கிரமா அடைப்பதற்கு இரண்டு வகையில முயற்சி செய்வோம். ஒன்று செல்வம் ரீதியாக, இன்னொன்று அமல்கள் ரீதியாக. Dua க்களை ஓதி வருவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த Dua வை நாம் ஒவ்வொரு நாள் தொழுகைக்கு பிறகும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் அந்த Dua இருக்கின்றது. இன்னொரு Dua சொன்னார்கள், அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யார் இந்த Dua ஓதினாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலையளவு கடன் பட்டவராக நீ இருந்தாலும் அந்த மலையளவுக்குள்ள கடனை அல்லாஹ் உனக்கு இந்த துஆவுடைய பரக்கத்தை கொண்டு அடைக்க உதவி செய்வான். அந்த நம்பிக்கை வரணும். எனக்கு பிரச்சனை இல்லை, என் தம்பி அமெரிக்கால இருக்கிறாரு, என்னுடைய சகோதரன் லண்டன்ல இருக்கிறாரு, இந்த நம்பிக்கை வரக்கூடாது. நான் அல்லாஹ்ட்ட நேரடியாக உதவியை கேட்பேன், நான் துஆவின் மூலமாக நான் உதவியை கேட்பேன் சொல்லி நம்முடைய நம்பிக்கை அல்லாஹ்வின் பக்கம், அமல்களின் பக்கம் செல்ல வேண்டும். அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீகை தருவானாக. அந்த இரண்டு துஆவையும் சேர்த்தவாறு நாம் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நோட்டீஸ் எழுதி வச்சிருக்கிறோம். தேவைப்பட்டவங்க பின்னாடி நம்மகிட்ட அந்த துஆவை கேட்டு வாங்கிக்கிறங்க. தாங்களும் மனப்பாடம் செய்யுங்க, குடும்பத்தில் உள்ளவங்க ஓத வைங்க. அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.